நம்ம சூர்யா சாருடைய ரெட்ரோ படத்தால் பாக்ஸ் ஆஃபீஸில் எவ்வளோ கலெக்ஷன் பண்ண முடியுங்கிறது தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் ஸ்டார்டிங்லேயே சொல்லிடுறேன், ரெட்ரோவால் 500 கோடிக்கு மேலே கலெக்ஷன் பண்ண முடியுமாங்கிற இந்த தம்ப்நெயிலை பார்த்து தான் நீங்கள் இந்த வீடியோக்குள்ளேயே வந்திருப்பீங்க. ஸோ ஓப்பனாக சொல்லணும்னா ரெட்ரோவால் 500 கோடிக்கு மேலே கலெக்ஷன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள்லாம் இல்லை. அது ஜஸ்ட்டு தம்ப்நெயிலுக்காக பண்ண ஒரு விஷயம் தான். ஆனால் கண்டிப்பாக ரெட்ரோவால் 300 கோடிக்கு மேலே கலெக்ஷன் பண்ண முடியும். நான் 300 கோடிக்கு மேலே ரெட்ரோவால் கலெக்ஷன் பண்ண முடியும்னு சொல்கிறப்ப கூட நிறைய பேருக்கு வந்து இதை ஏற்றுக்கக்கூடிய மனப்பான்மை இருக்காது. ஏன்னா நம்ம சூர்யா சாருக்கு கடைசியாக ரிலீஸ் ஆன எந்த ஒரு படமும் பாக்ஸ் ஆஃபீஸில் பெருசாக சக்ஸஸ் ஆகலை. அண்ட் இன்னைக்கு வரைக்கும் நம்ம சூர்யா சாரோட எந்த ஒரு படமும் 200 கோடிக்கு மேலே கூட கலெக்ஷன் பண்ணது கிடையாது. அப்படி இருக்கிறப்போ ரெட்ரோவால் மட்டும் எப்படி 300 கோடிக்கு மேலே கலெக்ஷன் பண்ண முடியும்? அது மட்டும் இல்லாமல் நம்ம கேட்டவுனில் ரஜினி சாருக்கும் விஜய் சாருக்கும் அடுத்தபடியாக பாக்ஸ் ஆஃபீஸில் நல்ல ரெக்கார்டு வச்சிருக்கக்கூடிய ஒரு ஆக்டர்னா நம்ம அஜித் சார் தான். ஸோ நம்ம அஜித் சாருடைய குட் பேட் அக்லி படம் இப்போ ரீசெண்டாக ரிலீஸ் ஆச்சு. அந்த படத்துக்கு வந்து எல்லா இடத்துலையுமே பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் தான் வந்தது. அப்படி இருக்கிறப்போ அந்த படத்தாலேயே 250 crore தான் கலெக்ஷன் பண்ண முடிஞ்சுச்சு. ஸோ இந்த மாதிரி இருக்கிறப்போ நம்ம சூர்யா சாருடைய ரெட்ரோவால் மட்டும் எப்படி 300 கோடிக்கு மேலே கலெக்ஷன் பண்ண முடியுங்கிறதா இங்கே நிறைய பேருக்கு தோன்ற ஒரு தாட்டாகவே இருக்கும். அதுக்கு நான் சொல்ல வர ஒரு எக்ஸாம்பிள் என்னன்னா, இது ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிள் தான், கம்பேரிசன்லாம் கிடையாது. ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம கமல் சாருக்கும் ரஜினி சாருக்கும் அடுத்தபடியாக நம்ம கேட்டவுனில் இருந்த ரெண்டு பெரிய பேன் இண்டியன் ஆக்டர்ஸ் அப்படின்னா விக்ரம் சாரும் சூர்யா சாரும் தான். இவங்க ரெண்டு பேருக்குமே நல்ல ஃபேன் பேஸ் இருந்தது. இவங்க ரெண்டு பேருடைய படங்களுக்குமே ஆல் ஓவர் இந்தியா நல்ல welcome இருந்தது. ஆனால் ரீசெண்ட் டைம்ஸில் இவங்க பண்ண எந்த ஒரு படமுமே பெருசாக சக்ஸஸ் ஆகலை. அதுதான் இவங்களுடைய பாக்ஸ் ஆஃபீஸ் ஃபெயிலியருக்குமே முக்கியமான ஒரு காரணமாக இருக்குது. ஆனால் ஒரு விஷயம் கன்ஃபார்மாக சொல்லலாம், இவங்க ரெண்டு பேரும் ரெண்டு பேன் இண்டியன் படங்கள் கரெக்டாக பண்ணாங்கன்னா போதும், அந்த ரெண்டே படத்தில் இவங்களால திரும்பி இவங்களுடைய மார்க்கெட்டை திரும்பி எடுத்துகிட்டு வர முடியும். ஏன்னா அதுக்கான எல்லா பொட்டன்ஷியலுமே இவங்க ரெண்டு பேருக்கும் நிறையவே இருக்குது. நம்ம அஜித் சாருக்கும் சூர்யா சாருக்கும் உள்ள ஒரு டிஃபரன்ஸ் என்னன்னா, நம்ம சூர்யா சாரை பொறுத்த வரைக்கும் சூர்யா சார் வந்து அப்போலேருந்தே ஒரு பேன் இண்டியன் ஆக்டர் தான். ஆனால் அஜித் சார் அப்படி கிடையாது. ஏன்னா நம்ம ஏகே அவருடைய கெரியரில் பண்ணியிருக்கிற ஃபர்ஸ்ட் பேன் இண்டியன் படமே இந்த குட் பேட் அக்லி தான். அப்படிப்பட்ட குட் பேட் அக்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியாவில் பெருசாலாம் ரிலீஸ் ஆகல. அப்படி இருக்கும்போதும் கூட இந்த படம் 250 கோடி கலெக்ஷன் பண்ணியிருக்குங்கிறப்ப அதுவே பெரிய விஷயம் தான். இந்த குட் பேட் அக்லி தான் நம்ம ஏகேவோ ஒரு பெரிய பேன் இண்டியன் ஆக்டராகவே மாற்றிருக்கு. ஸோ இனிமேல் நம்ம ஏகே பண்ண போகிற படங்களுக்கு தான் நம்ம பெரிய கலெக்ஷன்ஸை எக்ஸ்பெக்ட் பண்ண முடியும். இது எல்லாத்தையுமே நம்ம குட் பேட் அக்லி பற்றி போட்ட வீடியோஸ்லேயே வந்து டீட்டெயில்டாக பார்த்தாச்சு. அண்ட் ரெட்ரோடைய கலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் நான் இதை தான் மென்ஷன் பண்ண வரேன். ஏன்னா நம்ம சூர்யா சார் ஆல்ரெடியே ஒரு பெரிய பேன் இண்டியன் ஆக்டர் தான். அவரை வந்து அவர் பேன் இண்டியா லெவலில் இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கணுன்ற அவசியமே கிடையாது. அவரை எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அவருக்கு எல்லா ஸ்டேட்லையுமே ஒரு நல்ல மார்க்கெட் வேல்யூ இருக்குது. அண்ட் நீங்கள் பேட் லக் என்னன்னா, லாஸ்ட்டாக நம்ம சூர்யா சாருக்கு ரிலீஸ் ஆன எந்த ஒரு படமும் பெரிய லெவலில் ஹிட் ஆகல. அது மட்டும் தான் இங்கே பிரச்சனையாகவே இருக்குது. ஸோ ரெட்ரோ கிளிக் ஆனால் போதும், கண்டிப்பாக பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு பெரிய சம்பவத்தை ரெட்ரோவால் பண்ண முடியும். அண்ட் எக்ஸ்பெக்டேஷன் வைஸ் வந்து பார்த்தோம்னா இந்த படத்துடைய டேரக்டர் ஹீரோ காம்போக்கான எக்ஸ்பெக்டேஷன்லாம் பயங்கரமாகவே இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த படத்துலேருந்து ரிலீஸ் ஆன ட்ரெய்லர், டீசர், சாங்ஸ் எல்லாத்துக்குமே ஆடியன்ஸ் வந்து பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ரிவ்யூவும் இந்த படத்துக்கு பாசிட்டிவாக வந்தால் கலெக்ஷன்ஸில் பெரிய சம்பவத்தை ரெட்ரோவால் பண்ண முடியும். ஸோ அதே மாதிரி நம்ம சூர்யா சாருடைய கெரியரில் டே ஒன்ல அதிகமான ஓப்பனிங் வந்த படம் அப்படின்னா அது கங்குவாக்கு தான். ஸோ கங்குவாக்கு வந்து பார்த்தீங்கன்னா 50 கோடிக்கு மேலே டே ஒன்ல ஓப்பனிங் வந்துச்சு. ஸோ கங்குவாவுடைய டே ஒன் ஓப்பனிங்குமே ரெட்ரோவால் ஈஸியாக பிரேக் பண்ண முடியும்.
ஏன்னா ரெட்ரோ ரிலீஸ் ஆக போகிறது ஹாலிடேல தான் ரிலீஸ் ஆகுது. அதே நேரத்தில் கூட நானி சாருடைய ஹிட் 3 படம் ரிலீஸ் ஆனாலுமே இந்த ரெண்டு படத்துக்கும் பெருசாக எந்த ஒரு பிரச்சனையும் வரப்போகிறது கிடையாது. ஏன்னா ரெண்டுமே வேறு வேறு ஜானர்ஸில் ரிலீஸ் ஆக போகிற படங்கள். ஸோ அவங்க டார்கெட் பண்ணியிருக்கிற ஆடியன்ஸை அவங்க சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ணாலே போதும். ஸோ இன்னொரு சூப்பரான விஷயம் என்னென்னா இந்த ரெண்டு படமுமே ஆல்ரெடியே டேபிள் ப்ராஃபிட்டபிள் மூவிஸ் தான். ஏன்னா போட்ட காசை ஆல்ரெடி எடுத்துட்டாங்க. இனிமேல் இந்த படங்கள் தேட்டரில் ரிலீஸ் ஆகி கலெக்ஷன் பண்ண போகிற ஒவ்வொரு ரூபாயுமே ப்ராஃபிட்டபிளான கலெக்ஷன்ஸ் தான். அண்ட் குறிப்பாக தெலுங்கு ஸ்டேட்ஸை பொறுத்த வரைக்கும் நானி சாருடைய ஹிட் 3க்கு அவங்க எந்த மாதிரியான ரெஸ்பான்ஸ் கொடுப்பாங்களோ அதே மாதிரியான ஒரு ரெஸ்பான்ஸ் கண்டிப்பாக நம்ம சூர்யா சாருடைய ரெட்ரோக்கும் கிடைக்கும். ஏன்னா நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும் நம்ம சூர்யா சாருக்கு தெலுங்குல ஒரு பெரிய ஃபேன் பேஸ் இருக்குன்னு. அண்ட் ஃபைனலாக எல்லாருமே பயங்கரமாக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறது இந்த ஒருத்தனுடைய கம்பேக்காக மட்டும்தான். ஸோ நம்ம சூர்யா சாருக்கு கண்டிப்பாக இந்த ரெட்ரோ படம் ஒரு பயங்கரமான கம்பேக் படமாக இருக்கும்னு நம்ம நம்புவோம். அண்ட் எனக்கு ரெட்ரோ மேலே உள்ள கலெக்ஷன் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 300 கோடி தான். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஸோ ரெட்ரோ படத்தால் பாக்ஸ் ஆஃபீஸில் எவ்வளோ கலெக்ஷன் பண்ண முடியுங்கிற உங்களுடைய ஹானஸ்ட் ஒப்பீனியனை மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.